அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு எம்ஜிஆரினுடைய கொள்கை பாடல்களை நம்ம தொடர்ந்து பல பதிவில் பார்ப்போம். இன்றைய பாடல் அடிமைப்பெண் என்று சொல்லக்கூடிய படத்தில் ஆலங்குடி சோமுனுடைய பாடல். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. ஜீவநதியாய் வருவாள் என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள் என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள் தர்மத்தை வளர்ப்பாள் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள் தர்மத்தை வளர்ப்பாள் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். தூய நிலமாய் கிடப்பாள் தன் தோளில் என்னை சுமப்பாள். தூய நிலமாய் கிடப்பாள் தன் தோளில் என்னை சுமப்பாள். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காத்திடுவாள். மேக வீதியில் நடப்பாள் உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள் உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலர் முடி தொடுவாள் மலர் மணம் தருவாள் மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலர் முடி தொடுவாள் மலர் மணம் தருவாள் மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள்.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி. அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயை போற்றுவோம், தரணியில் புகழ்பெற வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.